ஜோர் அப்பாவுக்கு ஒரு கைதட்டு. இன்றைக்கு என் அருள்நாதர் உங்களோடு பேசுகிறார். எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? பேசுவா, பேசுவா. என் தெய்வத்தோடு நான் ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன். வேதம் வழியாய் பேசுவா, விளக்கம் அனைத்தும் போதிப்பார். வேதம் வழியாய் பேசுவா, விளக்கம் அனைத்தும் போதிப்பா. எத்தனை பேரு ஆண்டவரே என்னோட பேசும்னு சொல்லுங்க. உங்க தாகம் இருந்தால் பேசுவார். இல்லை எப்படா முடியும்னு கொட்டாய் விட்டியே அவ்வளோதான், கட்டாயிடும். உங்கள் தாகத்தை பொறுத்து அவர் பேசுவார். என் அருள்நாதர் இந்த நாளிலே சொன்ன காரியம், நான் வெற்றி கொடுக்கும் தெய்வம். கைதட்டுங்க. ஹல்லேலூயா. காட் ஆஃப் விக்டரி சொல்லுங்க. காட் ஆஃப் விக்டரி, வெற்றியின் தேவன். ஆமென். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி வெற்றி தானே. தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி வெற்றி தானே. வெற்றி கொடி பிடித்திடுவோ, நான் வெற்றி நடை நடந்திடுவோ. சொல்லுங்க.
வெற்றி கொடி பிடித்திடுவோ, நான் வெற்றி நடை நடந்திடுவோ.
ஆமென். ஆயிரம் தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது.
ஆயிரந்தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது.
Yes Lord, yes daddy. ஆவியின் பட்டயம் உண்டு, நம் அலகையை ஜெயித்து விட்டோம். கைதட்டுங்க பார்க்கலாம். என் ஆண்டவர் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கும் ஜெயம். ஆமென். நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆமென் சொல்லுங்க. நான் உலகத்தை ஜெயித்தேன் சிலுவையில. சோ நம்ம அப்பா ஜெயம் எடுத்தவர். ஆமென் சொல்லுங்க. ஆமென். இந்த இயேசுவோட இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் வெற்றி வாழ்க்கை வாழ முடியும். ஆமென். போகட்டும். இந்த வெற்றி வாழ்க்கைக்கு ஒரு மூன்று காரியம் சொல்லி உங்களை உற்சாகப்படுத்தி அனுப்ப போகிறேன். கைதட்டுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. நமக்கு ஒரு போராட்டம் உண்டு. அது யாரோடு? சாத்தானோடு. அவன்தான் உலகத்தை ஆளுகை செய்கிறான். அவனோடு நமக்கு எப்போதும் யுத்தம் உண்டு. எபேசியர் ஆறாம் அதிகாரத்திலே ஒரு மூன்று வசனம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு. அந்த மூன்று வசனங்களை தியானித்து நாம் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். எத்தனை எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? அல்லேலூயா. எபேசியர் பத்து முதல் இருபது வரை பிசாசோடு உள்ள போராட்டத்தை சொல்லி வெற்றியாய் வாழ முடியும் என்பதை எப்படி என்பதை பவுல் சொல்லுகிறார். எத்தனை பேர் கேட்க போறீங்க? ஆமேன்.
உங்களுக்கு ஒரு வெற்றி வாழ்க்கை உண்டு. சாத்தானை நீங்கள் தோற்கடிக்க முடி தோற்கடித்து வாழ முடியும். உங்களுக்கு ஒரு சந்தோஷ வாழ்க்கை உண்டு. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பதினாறை வாசிப்போம்.
பொல்லாங்கன் எய்யும் அக்னியாஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள்.
ம் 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 ஆமென். விசுவாசம் என்னும் கேடகம். பொல்லாங்கான் தீயோ அம்பு எய்கிறானா, தீக்கணைகளை எறிகிறான் ஒவ்வொரு நாளும். தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, ஊழிய பாதையிலே அவனுக்கு தாங்க முடியாது. அக்கினி ஆஸ்திரங்கள் அல்லது தீ அம்புகள் எறிகிறான். வேதம் சொல்லுகிறது, அந்த தீ அம்புகளை நீ அணைக்க முடியும். எது இருந்தால்? விசுவாச கேடயத்தா பிசாசை ஜெயித்திடுவோ. விசுவாச கேடயத்தா பிசாசை ஜெயித்திடுவோ. விசுவாசமா வாழணும். கைத்தட்டுங்க. ஆமென். சில பேர் ஜெபம் பண்ணுவாங்க, ஆனா ஜெபிச்சுட்டு ஜெபிச்சு கேட்கமா கேட்கப்படாதோ அப்படின்னு அவிசுவாசமா நடப்பாங்க. அவங்க தான் தோற்று போன வாழ்க்கை. அஞ்சு நாள் உபவாசம் பண்ணாங்க, ஒன்றும் இல்லைங்க, தோற்று போன வாழ்க்கை. அஞ்சு நாள் உபவாசம் இருந்தால் என்ன? விசுவாசி அப்பொழுது அற்புதம் நடக்கும். ஆமென் சொல்லு. எனக்கு ஒரு சகோதரி தெரியும். கூட்டத்துக்கு அவர்கள் ஏங்கு நாங்க வர வேண்டும் என்று கர்ப்பப்பையில கட்டி, ஆனா அந்த கூட்ட சமயம் அவங்க கலந்து கொள்ள முடியல. ஏறத்தாழ முப்பது கிலோமீட்டர் அவங்க ஊரு. படுத்த படுக்கையாக ஒரு நிலை, ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணும் என்ற ஒரு சூழ்நிலை, வேதனை. ஆனால் அந்த அம்மாவுக்குள்ள ஒரு நம்பிக்கை, கூட்டத்துக்கு போக முடியாட்டாலும் கூட்டத்தை எப்படியாவது கூட்டத்தில் எனக்காக ஜெபம் பண்ணுவாங்க, நான் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு செல்போன் வழியாவது நான் கூட்டத்தில் கலந்து கொள்வேன்னு ஒரு நம்பிக்கை. தன்னுடைய நண்பரை அனுப்பி, நீ இங்கிருந்து இயேசுன்னு கத்தும்போது எனக்கு செல்போன்ல கொடு அப்படின்னு நம்பிக்கையை பாருங்க.
ஆமென்.
இங்க இயேசுன்னு கூப்பிட்டா அங்கே படுத்துக்கிட்டு ஜீசஸ் உம்மால முடியும், படுத்துக்கிட்டே இருக்கு, எழ முடியல, நடக்க முடியல, ஜீசஸ் உம்மால முடியும். மூன்றாம் நாள் யாரோ ஒருவர் கையை வயிற்றுல கையை வச்சு கட்டிய பிடுங்கி எறிந்து ஆன் the spot நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கோலியாத்தை முறியடிப்போ இயேசுவின் நாமத்தினா, கோலியாத்தை முறியடிப்போ
இயேசுவின் நாமத்தினால்
விசுவாச கேடயத்தா சுகத்தை பெற்றுக்கொள்ளுவோ.
விசுவா
விசுவாச கேடயத்தா சுகத்தை பெற்றுக்கொள்ளுவோ. இயேசுவுக்குள் வெற்றி உண்டு, கிறிஸ்துவுக்குள் வெற்றி உண்டு. கைத்தட்டி
இயேசுவுக்குள் வெற்றி உண்டு.
Glorious
கிறிஸ்துவுக்குள் வெற்றி உண்டு.
விசுவாசம் உங்களை சிரிக்க வைக்கும். ஆமென். சூழ்நிலை எதிராக இருக்கலாம், ஆனால் தேவன் மேல் உள்ள விசுவாசம் வீர நடை நடக்க வைக்கும். ஆமென். எங்கும் தோற்று எல்லாரும் கோலியாத்தை கண்டு அந்த நேஷனே பயந்து கொண்டு நிற்கிறது. ஒரு குட்டி பையன், அவன் பேர் தாவீது, ஆடு மேய்த்தவன் வருகிறான். அவனுக்குள்ள ஒரு விசுவாசம். கரடியின் கையிலிருந்து என்னை காப்பாற்றியவர் இவன் கையிலிருந்தும் என்னை காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா.
ஆமென்.
சபையே, அந்த விசுவாச அறிக்கை படைக்கு முன்னாடி சொல்றான், யார் இந்த கோலியாத்? ஜீவனுள்ள தேவனுடைய சேனையை நிந்திக்கிற இவன் யார்? விசுவாச அறிக்கை, விசுவாச அறிக்கை. சவுல் ராஜா நடுங்கிற, ராஜா பயப்படாதீங்க. யாருக்கு யாரு சொல்றது பாருங்க. ராஜாவுக்கு கூஜா பிடிக்கிறவன் பயப்படாதன்றான். எப்படி கை தட்டுங்க. ராஜாவுக்கு கூஜா பிடிக்கிறவன் சொல்றான், யோ பயப்படாத ராஜா, பயப்படாத, இவன் எம்மாத்திரம், நான் இவனை கொன்று போடுவேன், பறவைக்கு இரையாக்குவேன், இந்த தேசத்துல ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார் என்று நிரூபிப்பேன். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
பதினேழாம் வசனத்துக்குள் கடந்து செல்லுவோம். பதினாறாம் வசனம் சொல்லுது, விசுவாசிக்கிறவன் வெற்றி வாழ்க்கை வாழ்வான். தாவீதுக்கு வெற்றி கிடைத்தது அவனுடைய விசுவாச வார்த்தை. வாளாலா குத்துனானா, சின்ன ஒரு கல்லு, அந்த கல்லுல அது சொல்லு, அது சொல்லுதான் அவனை வெல்லு, சொல்லு வெல்லும். சொல்லுங்க, சொல்லு வெல்லும்.
சொல்லு வெல்லும்.
கல்லு அது, அது வெல்லும்.
கல்.
கவனமா சொல்லு, அவிசுவாசமா சொல்லாத. எத்தனை கூட்டம் தான் நட கலந்துட்டு இருக்கேன், இதுக்கும் போயிட்டு வர்றேன், கதை ஓடாத ஆத்தா. விசுவாசம். இந்த கூட்டத்தில் எனக்கு அவர் அற்புதம் செய்வார். ஆமென்.
ஆமென்.
அதுதான் வேணும். நான் அவரை ஆடைய தொடுவேன், சுகம் பெறுவேன் என்ற சொல் அவளை வாழ வைத்தது. ஐயா, ஆடையை தொடுவேன், சுகம் பெறுவேன், இந்த கூட்டத்தில் நான் வெற்றியோடு போவேன், சுகத்தோடு போவேன் என்ற ஒரு நம்பிக்கை தான். கடைசியா எப்படா கையப்பான்னு காத்திருந்தீங்க. No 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 no. ஒரு கூட்டம் நிற்கிங்க முடிஞ்ச பிறகு அது அவமங்கி அவநம்பிக்கையின் அடையாளம். இவ்வளவு நேரம் கத்துனதுக்கு அவர் பதில் கொடுக்கலையா? ஆமேன் சொல்லுங்க. அவரை நம்புங்க. ஆமேன். எங்களை போன்றவர்கள் ஜெபிப்போம், ஆனால் அற்புதம் செய்கிறவர் யார்? கைத்தட்டுங்க பார்க்கலாம்.
இயேசு ஜீசஸ்.
உங்கள் ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுக்க வல்லவர் என்று நீங்க விசுவாசித்தா தான் நல்லா இருக்க முடியும். இல்ல என்கிட்ட கையை நீட்டுவீங்க, அப்புறம் இன்னொரு பாஸ்டர் இருந்தா ஓடி நீட்டுவீங்க, ஊரெல்லாம் போய் தலை தான் போகும். நான் நீட்ட வேண்டாம்னு சொல்லலை, ஆனா முடி போயிடுமே. நீட்டுங்க தலையை அவற்றை, கைதட்டுங்க. பதினேழாம் வசனம் சொல்லுது, ரட்சணியம் என்னும் தலைச்சீரா உன் தலையில இருந்துகிட்டே இருக்கணும். வேத வசனம் என்னும் ஆவியின் பட்டயம் உன் கையில இருந்துகிட்டே இருக்கணும். நல்லா கவனியுங்கள். வெற்றி வாழ்க்கைக்கு உங்களுக்குள்ள ஒரு ரட்சிப்பின் ஹெல்மெட் இருக்கணும். அது என்ன? அது ரட்சிப்பின் ஹெல்மெட்டு. பாவம் மன்னிக்கப்பட்டது என்ற நிச்சயம், அதான் ரட்சிப்பு. கைதட்டுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. பரலோகத்தில் ஒரு என் பேர் எழுதப்பட்டிருக்கிறது என்ற நிச்சயம், இதுதான் ரட்சிப்பின் தலைச்சீரா. இப்ப நான் கண்ணை மூடுனா பரலோகம் போவேன் என்ற ஒரு உறுதி, அதுதான் ரட்சிப்பு. நான் பாவி அல்ல, தேவனுடைய பிள்ளை என்பது என்ற நிச்சயம். நடக்கும்போது நீ எப்படி நடக்கணும்? <laughs> I am the child of God. நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே.
நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே.
நான் ஓ தெரிந்து கொண்டான்,
தெரிந்து கொண்டார்,
மகனாக மகளாக தெரிந்து கொண்டார்.
தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார்.
இதான் ரட்சிப்பு. ஏய் சொல்லுங்க, நான் இயேசுவின் பிள்ளை.
பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே.
ஏய் சொல்லுங்க, கழுவி விட்டார்,
கழுவி விட்டார்,
இயேசுவின் இரத்தத்தால் கழுவி விட்டார்.
கழுவி விட்டார், கழுவி விட்டார், இயேசுவின் இரத்தத்தாலே கழுவி விட்டார்.
Thank you. சொல்லுங்க, பாவம் மன்னித்து விட்டார், மன்னித்து விட்டார், மகனாக என்னை ஏற்றுக்கொண்டார். எத்தனை பேருக்கு இந்த நிச்சயம் இருக்கிறது? இன்றைக்கு நிச்சயம் இல்லைன்னா இப்ப இயேசுவை பற்றி கொள்ளுங்க, அவர் ரட்சிப்பை கொடுக்க போறார். சிம்பிள். பாவத்தை விட்டுடு, பரமனை பிடிச்சுக்க, அவ்வளவுதான், ரட்சிப்பு வந்துடும். கைதட்டு. <laughs>